பால் இப்போ தான் கொண்டு வந்தாங்க அதான் டீ போட லேட் ஆகிடுச்சு அதான் பேசாம அவங்ககிட்ட பால் வாங்குறதை நிறுத்திடலான்னு பார்க்குறேன் பாதிக்கு பாதி தண்ணியை ஊற்றி கொண்டாரோம் மேடம் இப்போ நீங்கள் என்னை பார்த்து ஏதாவது சொன்னீங்களா ஆ சொல்லியாச்சு ம் இவளுக்கு வேற வேலை கிடையாது ம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தெரியும்ல ஆ தெரியுமே அந்த புனித நல்ல சுத்தம் படுத்தணும்னு சொல்லுவாங்க ஒரு கிறிஸ்டினா இது கூட உங்களுக்கு தெரியாதா அதுவும் தெரியுமா

வெளியில வெளியில போய் நின்னுடாது நீங்க என்ன முணு இருக்கீங்க நான் ஒண்ணு முணு முணுக்கல சத்தமா சொல்லுங்க மனசுல இருக்கிறத ஒழிச்சு வைக்காம சொல்லுங்க இல்ல நான் என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா என்னது நீ வெளியில எல்லாம் போய் நிக்க வேண்டாமேனு அது என்ன ஏரோப்ளைன்ல போற துறை எவனாவது உன்னை பார்த்தானா ஓன் தலை அப்படியே கொண்டு போயிருவான் ஆமா இவ்வளவு புத்தி இருக்கே இந்த தலை

அம்மாடி ஹாய் எல்லாரும் வந்திருக்கீங்களா எப்படி இருக்கீங்க டேய் வாடா என்ன கிளாஸ் படிக்கிற ஏழாம் கிளாஸ் தான் படிக்கிறான் வின்சியோட பெரிய பையன்தான் தான் ஆ எனக்கு தெரியும் உட்காருங்க தாத்தா இங்க இல்லையாமா உள்ள இருக்காரு இப்போ எப்படி இருக்காரு ஆ அப்படியே தான் இருக்காரு நீங்க எங்க போயிட்டு வரீங்க ஆ சொல்றேன் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா பாட்டிமா ஆ ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு சர்ச் வரைக்கும் போயிட்டு வரலான்னு பார்த்தேன் அங்க போனதும் போலீஸ்காரங்க நிப்பாட்டிட்டாங்க பாரு அந்த சர்ச்சுல பிரேயர் பண்ணாம நிப்பாட்டி வச்சிருக்காங்க ஐயோ அப்போ விசேஷ பிரார்த்தனை எல்லாம் ஆ யாருக்கு தெரியும் ஒரு மாற்றத்தை பார்த்தல்ல என்ன மாற்றம் வர வர மனுஷங்கள்லாம் மிருகமா மாறிட்டு இருக்காங்க நீங்க அப்படி மிருகங்களை கேவலமா பேச வேண்டாம் இப்ப மனுஷங்களை விட மிருகங்களுக்கு தான் அறிவு ஜாஸ்தி இப்போ நாங்க எங்க போய் பிரார்த்தனை பண்றது

இருக்கட்டும் நாங்க போய் பாத்துட்டு வந்துடுறோம் நல்லா இருக்கீங்களா அவரு நின்னாலே உடம்பு வழியின்னு தான் சொல்றாரு இடுப்பு வலிக்குதான் நான் இருக்கிற வரைக்கும் என்னால் அவரை பாத்துக்க முடியும் அதுக்கப்புறம் பொண்டாட்டி இறந்து போன புருஷனும் புருஷ இறந்து போன பொண்டாட்டியும் உலகத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுறவங்க இவங்கதான் அப்புறம் அவங்கள பாத்துக்கிறதுக்கு யாருமே இருக்கிறது இல்ல எந்த ஒண்ணுமே நாம ஆசைப்பட்டு நினைச்ச மாதிரி நடக்காது இல்லையா கிடைச்ச வாழ்க்கைய சந்தோஷமா ஏத்துக்கணும் அதை தவிர நமக்கு வர வழியே இல்லை வயசானவங்களை பாத்துக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைதான் அவங்களுக்கு குழந்தைங்க மனசுதான் அவங்களுக்கு எது தொட்டாலும் செய்யும் அது சரிதான் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்க தான் தடவை என் புருஷனே சொல்லிருக்காரு அவரோட அப்பாவே ஏதாவது முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம்னு அப்புறம் நாம பெரிய குடும்பத்துல இருக்கிறதுனால அதனால என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்ல எவ்வளோ குடும்பத்துல இருக்கிறவங்க அப்ப நம்ம முதியோர் இல்லத்தில் சேர்க்குறாங்க இன்னொரு பக்கம் பார்த்தா அதான் அவங்களுக்கும் நல்லது மருந்தும் சாப்பாடும் சரியான நேரத்துல கிடைக்கும் ஏதாவது அவசரம்னா நாமளும் அவங்கள போய் பார்க்கலாமே அது இப்போ ஒரு ஃபேஷனாக மாறிட்டு இருக்கு இறந்ததுக்கு அப்புறம் மாட்சடியில வைக்கிற மாதிரி இது ஒரு பிரஸ்டீஜ் பிரச்சனை சாப்பாடு தயாராக இருக்கும் எல்லாம் ரெடியா இருக்கு தாத்தா சரி வாங்க அப்போ நம்மளும் ஏதாவது சாப்பிடலாம் இவர் குளிச்சுட்டு பத்திரிக்கை படிச்சுட்டு வர ரொம்ப நேரம் ஆகும் அது சரி வா உம் அருமை உன் கைராசியை பற்றி சொல்லவே வேணாமா வயிறு சரியில்லாததுனால என்னால் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியுது ஆமா ஆமாம் பார்த்தாலே தெரியுது ம் ம் போய் கை கழுவல பார்த்து பார்ப்பேன் ம் ம் சீக்கிரமாக போடா நம்ம மத்தியானத்துக்குள்ள சின்னம்மா வீட்டுக்கு கூட போயிட்டு போலாம் அவங்கள பாத்து ரொம்ப நாள் ஆச்சுல பொண்ணேங்க அவ குளிக்க போயிருக்காளே ஆ சரி அப்படின்னா நாங்க கிளம்புறோம் ஈஸ்டருக்கு முன்னாடி ஒரு தடவையாவது வர முடியுதான்னு பாக்குறேன் ஆ சரி ஆ பொண்ணு கிட்ட நான் சொல்லிடுங்க கிளம்புங்க வாங்க போலாம் இப்படியே போச்சுன்னா இன்னைக்கு ஒரு நினைக்கிறேன் வழி ஆயிடும் அதுக்கு என்ன அரிசி மாவெல்லாம் தீந்து போச்சு இருக்குல்ல இனிமே கோதுமை வச்சு தான் புட்டு செய்யணும் ம் அந்த வாழைப்பழத்தை எடுத்து வச்சா மொத்தமா காலி பண்ணிட்டாங்க அந்த பையனுக்கு கொஞ்சம் ஓவரா பசிக்கும் நினைக்கிறேன் அவனுக்கு வயிற்றுல ஏதோ போல இருக்கு பத்து பன்னெண்டு வயசு தான் இருக்கும் எங்கயாவது போட்டிக்கு போனா தான் கிடைக்கும் அவனுக்கு ஐயோ விடுங்க பாட்டி ஒரு ஆளால எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளோதான் சாப்பிடுவாங்க அவங்களால சாப்பிட முடியுது என்ன இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர் தாத்தா காதல விழ வேண்டாம் ஓ அப்ப அவரு கேட்காம இருந்தா அவனுக்கு போதும் மத்தவங்க கஷ்டப்பட்டா உனக்கு பரவாயில்ல என்ன கஷ்டம் கஷ்டப்படுறது மட்டுமா இங்க பாரு இங்க இப்ப சாருக்கு குடுக்கறது கூட ஒண்ணுமே இல்ல பரவாயில்ல என்ன பத்தி கவலை இல்ல ரெண்டு மிளகாயும் கொஞ்சம் உப்பு இருந்துச்சுன்னா பழைய சோறா இருந்தாலும் நான் சாப்பிட்டுடுவேன் ஆனா அவருக்கு உடம்பு சரியில்லாத மனுஷன் இல்லையா நல்ல சாப்பாடு குடுக்க வேண்டாம் அவருக்கு வேண்டியதை எடுத்து வச்சிட்டேன் கொஞ்ச நாளைக்கு அவர் நல்லா இருக்க வேண்டாமா நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அவ்வளவுதான் உம் என் பேச்ச கேக்குறதும் கேக்காததும் உங்க இஷ்டம் அவ்வளவுதான் அவர் என்கிட்ட சொல்லிருக்காரு உலகத்துலயே மிக சிறந்த தானம் அன்னதானம்னு அது உண்மைதான் வாங்கறோம் போதும்னு சொல்றது சாப்பாடுக்கு மட்டும் தான் மாடே ஆஹா இப்படியே இருந்தா போதுமா முடியல பல நேரங்கள் யோசிச்சு பாத்து பாத்து எனக்காக இப்படி பல பேர் கஷ்டப்படுறாங்களேன்னு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தாத்தா நம்ம வேலையை நாம செய்ய முடியலேங்குற நிலைமை வரப்போ இந்த உலகத்தை விட்டு தான் நல்லது மற்றவங்களுக்கு எந்த வகையிலையும் தொந்தரவா இருக்கக்கூடாது ஒருத்தர் ரொம்ப கொடுத்து வச்சவன்னு சொல்றோம்னா அவரு எப்படி வாழ்ந்தாருன்னு கிடையாது அவரு எப்படி செத்தாருங்கிறத வச்சுதான் சொல்லுவாங்க நீங்க இருக்கிறதுனாலதான் என்னால எதுவும் செய்ய முடியாம இருக்கிறதுனாலதான் நான் உயிரோடு இருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்க உங்களை பாத்துக்கிறது சந்தோஷமான ஒரு வேலைய எனக்கு மாறிடுச்சு சில நேரங்கள்ல நானே தெரியாம பிரார்த்தனை பண்ணிருக்கேன் உங்க நோய் சரியாக கூடாதுன்னு என்னோட சுயநலம் தான் உங்களுக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா எனக்கு வயல இல்லாம போயிடும் அப்புறம் நீங்க எனக்கு நஷ்டம் எடுத்து தர வேண்டியதா இருக்கும் வியாதி குணமாயிடுச்சுன்னா உனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிடும்ல நானும் அதை ஏத்துக்கிற மனநிலைக்கு வந்துட்டேன் பாத்து உண்மையை ஏத்துக்கிற அந்த பக்குவம் வந்துட்டாலே இக்கரையில ஆத்தோரமா காத்திருக்கிற செயலிழந்த கால்கள் இருக்கிறவ மாதிரி ஏதோ ஒரு கடவுள் வந்து நம்மளை காப்பாத்த மாட்டானான்னு பொறுமையோட உட்கார்ந்துருந்தான் அவர்கிட்ட கேக்குறாரு நோய் குணமாக ஆசைப்படுறியான்னு அது முட்டால் தனோ நோய் குணமாக வேணான்னு யாராவது ஆசைப்படுவாங்களா இருக்காங்க நிறைய நோயாளிங்க வியாதி குணமாகணும்னு தான் சாகரத்துக்கு ஆசைப்படாதவங்க அதனாலதான் தமிழ்நாட்டிலே இல்ல இந்தியாலேயே வியாதிகாரங்க கூடாரமா மாறி போயிடுச்சு பாத்துக்கிறதுக்கு யாராவது ஆளுங்க இருந்தாங்கன்னா நோயை சந்தோஷமான விஷயமா பல பேர் ஏற்றுக்கிறாங்க ரொம்ப கொடுமையான வியாதியை பற்றி நான் சொல்ல வரல நீங்க சொல்றீங்க நான் சொன்னது எல்லாமே உண்மைதாம்மா பல பேர் குறிப்பா வசதியுள்ள மிடில் ஏஜை சேர்ந்த பல பேரு சொந்தக்காரங்க கவனத்தை திசை திருப்பணும்னு ஆசைப்படுறவங்க தான் எனக்கு தெரியும் நிறைய அரசியல்வாதிங்க பல பேரும் நோய தன்னோட மிகச்சிறந்த துணையா நினைக்கிறாங்க முடியலம்மா என்னால் முடியல பல நேரங்களில் என்ன செய்யறதுன்னு ஒன்னும் புரியல உங்களுக்கு முடியலண்ணா பரவாயில்ல

காலையில குளிச்சு முடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டு உட்காரும் ஒரு யோசனை டக்குன்னு தோணுச்சு உன்ன பாத்தே ஆகணும்னு அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் சார் கிட்ட பேசலாம்னு நினைச்சேன் திருடா அவர் பேரு சொல்லி நீ இங்க வந்துட்டியா ஐயைய நான் மத்தவங்கள மாதிரி இல்ல நான் ரொம்ப டிஃபரெண்ட் ஓ நல்லாவே தெரியும் இந்த பிளர்ட்டிங் எல்லாம் எனக்கு ஃபேசினேஷனே இல்லமா டோன்ட் லைக்

எல்லா நாளும் நல்ல நாளுதான். ஆனா எங்களை மாதிரி ஒரு கிறிஸ்டியன்ஸ்க்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நல்ல நாள் தான். நீங்க கிறிஸ்டின்ஸ் ஞாயிற்றுக்கிழமையே ஸ்பெஷல் டேவா தான் சொல்லணும். நான் ஒத்துக்கிறேன் எனக்கு சண்டை போட mood இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு நான் ஃப்ரீயா இருக்கேன். அதான் கொஞ்சம் நேரமே எழுதலமேன்னு யோசிச்ச. அப்பதான் நீ இங்க வந்திருக்க. ஓ சரி நான் கிளம்பறேன். அதெல்லாம் இல்ல. வந்துட்டீங்களா? அப்ப தாத்தா பார்த்து போங்க. வாங்க. இருந்து படிச்சு படிச்சு போர் அடிச்சிருச்சு அதான் கொஞ்சம் வெளியே வந்தேன். ஒரு பேச்சலரோட கண்டிஷன் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் நல்லாவே தெரியும் இந்த பேச்சலர் பாக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுல அது இருக்கட்டும் நீங்க படிச்சிட்டு இருந்த அந்த ஸ்பெஷல் புக் என்னது புதுசா ஒண்ணு இல்ல எப்ப பார்த்தாலும் படிச்சிட்டே இருப்பேன் எ பிரீஃப் ஹிஸ்டரி ஆஃப் டைம் அப்படினா அப்படினாவா படிக்கிறேன் படிக்கிறேன் திரும்பவும் படிக்கிறேன் திரும்பவும் படிக்கிறேன் முடிஞ்சதா இல்லையே இன் ஃபேக்ட் நவ ஐ அம் இன் சைக்காலஜி ஆஃப் சர்ச் ஆஃப் காட் வாட் டு யூ மீன் சொல்றா நான் இந்த கடவுளோட மைண்ட் செட்டை பத்தி ரொம்ப டீப்பா படிச்சிட்டு இருக்கேன் ஓ அப்ப அது பிரச்சனை தான் இல்ல நேத்து நீ போன் பண்ணப்பவே நினைச்சேன் என்ன உன் மூலையில ஏதோ பிரச்சனை இருக்குன்னு இதோ வரேன் தாத்தா நீ இரு அது வரைக்கும் அந்த பேப்பர் படிச்சிட்டு நல்ல சூடான செய்தி டெய்லி வருது இல்லனா டிவி பார்த்துட்டு ஓ சரி மேடம் இருக்கட்டும் யார்கிட்டயோ பேசின மாதிரி இருக்கு அவரு ஒரு மகான் உங்களோட சிஷியனும் ஃபிச மிஸ்டர் பிரதீப் அவர்கள் ஆஹா பிரதீபாஹ் என்ன விசேஷம்மா விசேஷம்லாம் எதுவும் இல்லைன்னு சொன்னாரு. அப்புறனா எதுவும் கேட்கல என்னைக்கு கொஞ்சம் எழுதலாம்னு நான் நினச்சேன் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அந்த எதுவும் வாங்கக்கூடாது அப்புறம் அது ஒரு கமிட்மெண்டா மாறிடும் போக போக ஒருத்தருக்கு ஒருத்தர் கெட்டுபேராயிடும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மனஸ்தாபம் ஆயிடும் இந்த நேரத்துக்கு தரேன்னு ஒத்துக்க கூடாது அப்படின்னா எந்த வேலையும் கண்டிப்பா நடக்காது உண்மையிலேயே மனிதர்கள் சோம்பேறிதான் ஒவ்வொரு வேலையும் ரொம்ப வற்புறுத்தி தான் கொடுக்கறாங்க இது மொத்தமும் சரின்னு நான் சொல்ல மாட்டேன் விருப்பம் இருக்கிற வேலைகளை சீக்கிரமா செஞ்சு முடிப்பாங்க விருப்பம் இல்லாத வேலை தாமதமாகும் அப்புறம் பார்த்தனா தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இதுல ஒரு விஷயம் அது என்ன வேலையா இருந்தாலும் இப்போ விருப்பம் இருக்க வேலையா இருந்தாலும் ஒரு தொழிலாளிக்கு ரொம்ப விருப்பம் இருக்காது போக போக விருப்பம் கம்மி ஆயிடும் நான் தான் சொல்றேன் கலையே ஒரு தொழிலா பார்க்க கூடாதுன்னு நான் எப்பவுமே தான் சொல்லுவேன் இன்னொரு விஷயம் என்னன்னா நம்ம செயல்கள் எல்லாமே ஒரு குறிக்கோளோட தான் இருக்கணும் லட்சியம் இல்லாம இருக்க கூடாது எனக்கு புரியல எனக்கு உன் மேல பாசம் அதிகம் அந்த பாசம் விலை மதிப்பில்லாத இல்லாத ஒண்ணு தப்பி தவறி ஏதோ ஒரு சுயநலத்துக்காக பாசம் வைக்கிற மாதிரி நடிச்சன்னா அந்த நேரத்துல நீ ஒரு பாதையா மாறிடுவ அதுக்கு வாய்ப்பு இருக்கு அன்பு ஒரு லட்சியமா தான் இருக்கணும் வழியா இருக்க கூடாது நல்லதா இருக்கு என் பேரை மாத்திட்டு வேற ஒருத்தரோட பேரை சேர்க்கணும் அவ்வளவு

ஆனா நம்ம இப்ப முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது இந்த அப்பாவை வயிற்றுக்குதான் விருப்பம் இருக்கிறது இல்லாதது எல்லாத்தையும் தாங்குதல்ல சார பத்தி நான் எப்பவும் வீட்டுல பேசிக்கிட்டே இருப்பேன் அது என்ன பத்தி பேச என்ன இருக்கு நீங்க ஒரு நல்ல மனுஷன் இறக்க குணம் உள்ள சார்னு பேசிக்கிட்டு இருப்பேன் ரொம்ப நன்றி இருந்தாலும் எந்த ஒரு ப்ரூஃப் இல்லாம உங்களால கரெக்டா அப்படி சொல்ல முடியுது ஐயோ எவ்வளவு ஆதாரம் வேணா நான் தரேன் இல்லனா கூட எதுக்கு சார் ஆதாரம்லாம் உங்க முகத்தை பார்த்தாலே நல்லா தெரியுமே உங்க முகத்துல அப்படியே எழுதி வச்சிருக்கு முகம்தான் மனசுக்கு கண்ணாடின்னு சொல்லுவாங்கல்ல அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன் நீங்க அந்த பொண்ணு எதையும் சொல்லிடாதீங்க நீங்களா இருக்க போய் தான் நான் இதை உங்ககிட்ட சொல்றேன் ஏன் மனசுக்குள்ளே உங்களுக்கு உறவு மாதிரியே நினைக்கிறேன் நீங்க ஏதோ எனக்கு சொந்த மாதிரி தோணுது இல்லைன்னா முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட சொல்ல முடியுமா சொல்லுங்க என்னோட சின்ன பையன் இருக்கான்ல அவனோட பொண்டாட்டி முழுகாம இருக்கா ஓ என் பையன் உங்களுக்கு தெரியும்ல பிகே பெஹனன் நாளைக்கோ மறுநாளோ குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கு எப்போ வேணாலும் பிறந்துருமாம் அப்படியா எங்க ஊர் பக்கமெல்லாம் அதாவது இடத்து பக்கம் சொல்றேன் முதல் பிரசவத்துக்கு புள்ள வீட்டுக்காரங்க தான் செலவு பண்ணணுமா ம் அது நியாயம்தான் உங்க ஊர்ல எல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது அப்புறம் இந்த அப்புறம் உங்களுக்கு எங்கள மாதிரி சடங்கெல்லாம் இல்லை இல்லையா எங்க சடங்கு எல்லாம் முடிவு பண்றது சர்ச்சோட ஆளுகளும் ஃபாதரும் ஓஹோ நான் சொல்றேன்னு நீங்க எதுவும் தப்பா நினைக்க கூடாது இல்ல இல்ல எங்க விஷயம் எல்லாம் ஃபாதர் சொல்றபடிதான் உங்க இதுல அப்படி எதுவும் இல்லை இல்லையா அதனால உங்களுக்கு இது புதுசா தெரியலாம் உங்க கோவில் இருக்கிற பூசாரி சொன்னாருன்னா நீங்க அதன்படி கேப்பீங்களா என்ன அது வந்து ஆனா இங்க அந்த மாதிரி கிடையாது ரொம்ப டிசிப்ளினான சமுதாயம் எங்களுது அதாவது நான் சொல்ல வந்தது என்னன்னா என்னது போன வாட்டி சர்ச்சுக்கு போனப்பாதர் என்கிட்ட கேட்டாரு என்ன ஏன் அண்ணமாக்கா இப்படியே போனா போதுமானு எப்படி நான் ஒரு உண்மையை சொல்லணும்னா

நான் சொல்ல வந்தது என் பையனோட விஷயம்தான் பி கே பெஹனன் அவன் ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் வீட்லேயே தான் சும்மா உட்காந்துருக்கான் ஓ அது சரி கஞ்சி குடிக்கிறதுக்கே நான் ஏதாவது கஷ்டப்பட்டு கொண்டாந்தாதான் அது ரொம்ப கஷ்டம் இல்லை இந்த வீட்டு பொண்ணுக்கு என்னன்னா அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது ஒரு பிரசவத்துக்குன்னா அதுக்கு எவ்வளவு செலவு இருக்கு என்ன பிரசவத்துக்காகவா அதுக்கு இங்க இருக்க பொண்ணு கல்யாணமே பண்ணலையே ஐயே நீங்க என்ன இப்படி இருக்கீங்க இவ்வளவு வயசான எனக்கே வெக்கமா இருக்கு சரி சரி நான் கொஞ்சம் அடுக்கலை வரைக்கும் போறேன் வெட்டியா பேசி நேரம் தான் மிச்சம் உங்களுக்கு இப்ப தான் வேணும் இப்போதைக்கு என்கிட்ட ஒரு நூறு ஐநூறு ரூபாய் இருக்கும் கொஞ்சம் சில்லறையும் இருக்கும் ஒரு மேக்சிமம் நூறு ஐநூறு ரூபாய் வரைக்கும் நான் உங்களுக்கு தாராளமாக கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியும் ஓ அதை வச்சு நான் என்னத்தை பண்ணுறது சொல்லுங்க இருந்தாலும் அத வேண்டான்னு சொல்ல மனசு இல்லாத காரணத்தினால ஆறுநூறுனா அறுநூறு காசு யார் கொடுத்தாலும் அத மறுக்க கூடாதுன்னு தான் கர்த்தரே சொல்லிருக்காரு நான் சொல்றது கரெக்ட் தானே ஆமாமா அப்புறம் அந்த பொண்ணு சொல்லி நீங்க எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும் சார் புரிஞ்சிருச்சிங்களா ஆ சொல்லி பார்க்கறேன் செய்யறதா அவங்க செய்வாங்க இந்த அடிச்சா சிக்ஸ் இல்லன்னா டக்குன்னு அப்படி ஹலோ ஆ டேய் நீ எப்படா வந்த ஓகே ஓகே நீ இங்கே வந்துடுறா யாரை கேட்டாலும் அவங்க அட்ரஸ் சொல்லுவாங்கடா அந்த ஆமலூர் ஜங்க்ஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் லெஃப்ட்டில் வரணும் ஃபர்ஸ்ட் லெஃப்ட் அதே தான் அங்கே வந்து யார்கிட்ட கேட்டாலும் போதும் அலெக்சாண்டர் சார் வீடு எதுன்னு நீ இங்கே வந்துரு சாரையும் பார்க்கலாம்ல விமலா இருக்கா அவரோட கிராண்ட் டாட்டர் ஆ சரி ஓகே வச்சுடுறேன் இந்த இடத்தோட பேர் ஆமலூர் தானே いや फ्रेंड இங்க வரா. ஆ ஆமலூர் இருந்தா உங்க friend வர விஷயம்லாம் நல்லதுதான். ஆனா எதாவது சாப்பிட்டு வர சொல்லுங்க. நீங்க சமைச்சு போடுறதுக்குலாம் யாரும் இல்ல. ம் சரி. அப்புறம் ம் மற்ற விஷயங்கள்லாம் கடச்ச நல்லா இருக்கும். எது? பச்சிட்ட நேரம் கடத்தவேண்டா. சார் தாரேன்னு சொன்ன அந்த 600 ரூபாய் இருக்குது இருக்குதுல்ல ஐயோ என்கிட்ட இருக்கு மொத்தமே அவ்வளவுதான். அட 600 ரூபாயும் கொஞ்சம் சில்றையும் இருக்குன்னு என்கிட்ட சொன்னீங்களே. ம் எனக்கு வயசு ஆக ஆக ஞாபக சக்தி அதிகமாகிட்டே இருக்கு இங்க பாருங்க ரொம்ப அவசியம் தான் நான் உங்ககிட்ட இதை கேட்டேன் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க அப்புறம் என்ன பத்தி இன்னும் உங்களுக்கு தகவல் தெரியணும்னா அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க அண்ணமான்னு சொன்னா போதும் எல்லாருக்கும் தெரியும் ஐயோ நான் யாருகிட்ட எதுவும் கேட்க மாட்டேன் ஐயோ என்ன அது ஐநூறு ரூபா அதை எதுக்கு பரிசுக்குள்ள வைக்கிறீங்க எடுத்தா திரும்ப வைக்க கூடாது எடுத்த வாழ திரும்ப ஒரேக்குள்ள வைக்கிறது வீரருக்கு உகந்தது அல்ல எனக்கு இந்த நூறு பெரிய விஷயம் தானே யார்கிட்டயும் அந்த அளவுக்கு கேவலமான ஆளெல்லாம் இல்லைன்னு தெரியும் வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இருந்தாலும் தெரியாம கூட இங்க இருக்கிற பொண்ணு கிட்ட சொல்லிடாதீங்க என்ன கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாத ஒரு பொண்ணு பேசிக்கிட்டே இருப்ப எனக்கு அத கேட்டாலே கடுப்பாயிடும் போங்க அப்புறம் டென்ஷன் ஆயிடும் எனக்கு சரி நான் கிளம்புறேன் அடுக்களையில போய் எதையாவது செய்யலைன்னா அப்புறம் மத்தியானம் சாப்பாடு அவ்வளவுதான் நான் வரட்ட